ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங், ஹாப்பி சண்டே. என்ன பண்ணுறீங்க? பாருங்கள், வீட்டு நேற்று க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வேலையாக போயிட்டு வந்தேன்லங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்துட்டு சரி வீடு மாத்திரன்னு முடிவானதுக்கப்புறம் நம்ம நீ உட்காந்து க்ளீன் பண்ணி என்ன பிரயோஜனன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் நைட்டு எங்கள் அம்மா பாப்பா எல்லார்ட்டையும் ஃபோன் பேசினேன். எல்லோரும் ஒன்று சொன்னாங்க, நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. போய் காயத்ரி கூட்டிகிட்டு தம்பியும் கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அப்பா வரேன்னு சொன்னாருங்க. எல்லாம் பேசணும். பேசிட்டு சரி என்னன்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் வீடியோவில் இப்போ வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய பேர் ஆறுதல் சொன்னீங்க. நிறைய பேர் வந்து நாங்களும் இந்த மாதிரி தாங்க வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. பார்க்க பார்க்க எப்படி சொல்கிறது, தலையெழுத்து அப்படின்ட்டு இருக்க வேண்டியதுதாங்க. எல்லாம் எல்லாம் மாறு, இது கடந்து போகும். யாரும் துவண்டு போகாதீங்க. எல்லோரும் சொந்தமாக வீடு கட்டுவீங்க கண்டிப்பாக. என்ன வந்து சொல்லியிருந்தீங்க, அண்ணா வீடு கட்டுவீங்க, நீங்கள் ஓன் ஹவுஸ் கட்டுவீங்க, இஎம்ஐயில் போட்டு கட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இஎம்ஐயில் போட்டு கட்டினா நான் எப்போவோ பண்ணியிருப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடனில் லாக் ஆக விரும்பலை. கடனில் மாட்டிட்டாவே நிம்மதி போயிருங்க. இதுனா பிரச்சனை இல்லை, நமக்கு வாடகை கொடுக்குறோமா இருக்கலாம், இல்லையா வேறு வீடு பார்த்து போய்க்கலாம். ஆனால் இஎம்ஐயில் கட்டிகிட்டு இருந்தோம்னா கட்ட முடியல. சப்போஸ் கட்ட முடியலன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுங்களா? அதனால் பார்க்கலாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வீட்டை கட்டலாம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குடிசை வீடு போட்டால் கூட போட்டுக்கலாம்ல, அந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் எங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். Bye friends.